அந்த கதை போய் சொன்ன கதையாச்சு. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, பொட்டு வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போக வாசலே.
ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய்.
அப்பாயி அம்மாச்சியா ரெண்டு பேருமே இல்லை,
அப்பாயா
இல்லையா?
போயிட்டாங்க.
நீ
எப்படி இருப்பாங்க? அப்புறம் என்ன, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்து போக வேண்டும். நான் வந்துட்டேன். அப்பா அந்த கண்ணுக்கிறத்தமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க.
சொன்னாரா?
என்னங்கப்பா?
அப்பா சொல்லிட்டாரா?
அம்மா போய் காட்டுக்கு போறிய, கண்ணுங்கிறதுமா காவல் பாருங்க. மிருகம்லாம் நிறைய தெரியுது. மிருதங்க இல்லைங்க, மிருகம். அதனால உங்களையெல்லாம் பார்க்கல. எப்படிலாம் தோணுது தெரியுமா சுரேஷ் அண்ணே?
எப்படா வருது?
என்ன அப்படி உட்காந்துருக்கீங்களே?
எந்திரிச்சு போவாடா?
ஐயோ, போனீங்கன்னா அப்புறம் என்ன ஆகுறது நிலைமை? பிரகாஷ்
என்ன இழுவையா இருக்கு?
ஆமா, உங்களை பார்க்கல எப்படி தோணுது தெரியுமா?
கிளப்பி விடுறா.
எதனே? ஒன்றும் பிரச்சனை விடுங்க. ஒன்னு நம்பினத்திலே, ஒன்னு நம்பினத்திலே பட்டு வச்சே மத்தியிலே, மச்சான் பட்டு வச்சே மத்தியிலே, மத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகும் வாசனை ரோசா. ஒன்னு நம்பினத்திலே, ஒன்னு நம்பி அனிதா போய்வார். ஒன்னு நம்பினத்திலே பட்டு வச்சே மத்தியிலே, மச்சான் பட்டு வச்சே மத்தியிலே, மத்தியிலே
பொட்டு வச்ச காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா,
விட்டு போன உதிர்ந்து போகும் வாசனை ரோசா.
நீ இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊருக்குள்ள ஒண்ணு நம்பி இருக்குது ராசா.
ஊரு பூரா உன்னை நம்பி இருக்குது ராசா.
நீ இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊருக்குள்ள ஒண்ணு நம்பி இருக்குது ராசா. என்னாரு எனக்கு கண்ணாரு,
என்னாரு எனக்கு கண்ணாரு,
உன்னைத்தான் நம்பி மனவின்றி உன்னை கண்டு கழிச்சேன், உன்னைத்தான் காணாம கண்டுபிடிச்சேன். உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன்.
மத்தியிலே நடு மத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா. விட்டு போன உணர்ந்து போன வாசன ரோசா.
வீரத்தில கட்டபொம்மை, ரோசத்தில உமாத்துற, ஊருக்குள்ள நீ ஒரு தேசிங்க ராசா.
ஊருக்குள்ள நீயும் ஒரு தேசிங்கு ராசா.
வீரத்தில கட்டபொம்மை, ரோசத்தில உமாத்துற, ஊருக்குள்ள நீ ஒரு தேசிங்க ராசா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா,
சிங்கந்தா எனக்கு தங்கந்தா.
அந்த கதை போ அதை போ சொல்ல கதையாச்சு. அந்த கதை போய் சொன்ன கதையாச்சு. உன்னை நம்பி நெத்தியிலே, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே, உன்னை பொட்டு வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போன உதிர்ந்து போக வாசனை ரோசா, விட்டு போன உதிர்ந்து போக வாசனை ரோசா, விட்டு போன உதிர்ந்து போக. நான் வந்து விட்டேன். நன்றின்னு கைத்தட்டி ஒருத்தருக்கு மட்டும் நன்றி. அது நம்ம ஆளுதான்.
ஓ, நம்மளால தான் தட்டினார்.
ஆமாம், ஏன்னா எல்லாம் நாளைக்கு கும்பாபிஷேகமே அந்த அசதி ஏங்க இன்னைக்கே அசதினா அப்போ நாளைக்கு
அந்த அசதியில் உட்காந்துருக்காரு.
வீட்டில் வேலை.
நல்ல வேலை. காவலுக்கு போக வேண்டும். நான் வந்துட்டேன். இந்த இடத்துக்கு தோழியை பார்க்க வேண்டும்.
ஏம்மா இன்னொரு தோழியா?
அண்ணே சூப்பர் ஃபிகர்.
ஆ, அருமையான பேர். உன்னை விடவா?
என்னங்க எங்கேப்பா இங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் வேலை வெட்டியை பார்க்க முடியல.
இல்லை, உன்னை விட அழகா இருப்பாளான்னு. இல்லை, அழகா இருப்பாளான்னு கேட்டேன்.
10 மணிலே இருந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்க அவங்களெல்லாம் சந்தோஷப்படுத்தணும்னா.
ஆ
ஆமாண்ணே, கருப்பழகி கட்டழகி அம்மா தோழி.
ஓஹோ.
நான் சின்ன
சேவத்தமேனி வாடி ஜில்லு.
நான் சின்ன ராணி சமத்தமேனி எங்க தொட்டா செலுத்து நிற்க உங்க மேனி. நான் சின்ன ராணி சமத்தமேனி எங்க தொட்டா செலுத்து நிற்க உங்க மேனி. பத்துல முத்துல பக்காதே செங்கதிங்க கேட்காதே எல்லாம் வாயில வைக்காதே விசில் அடிச்சு சக்காதே. நான் சின்ன ராணி சமத்தமேனி எங்க தொட்டா செலுத்து நிற்க உங்க மேனி. ஊரமாக்கவே உலகமயக்கமே ஆடி பாடி ஆடுகிறது மனசு கலக்கவே. ஊரமயக்கமே உலகமயக்கமே ஆடி பாடி ஆடுகிறது மனசு கலக்கவே. அன்னைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க மகராணி என் காலில் விழ வேணுங்க. அன்னைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி
சின்னராணி சேவத்தமேனி.
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்கல இங்க வந்து பார்த்து நாம ஆண்டரசிங்களே. வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்கல இங்க வந்து பார்த்து நாம ஆண்டரசிங்களே. அடிகாலில் மடிமேல என்ன பாருங்க மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. அடிகாலில் மடிமேல என்ன பாருங்க மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே இரண்டு முன்னாச்சு
சின்னராணி சேவத்தமேனி.
சின்னராணி
ஏ அத்தாச்சி, நல்லா இருக்கியா?
மாமா குமிக்கு எடுக்கிறீங்களா மாமா?
எல்லாம் உன்னைய பார்த்தோன்னது ஏறுது.
உங்களை பக்கம் வந்து எனக்கு ஏறுது இறங்குது மாமா.
அடியை, நானும் எத்தனை பொம்பளை பிள்ளையை பார்த்துருக்கேன்.
பொம்பளை பொறுக்கி
ஏய், ஊரில் என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க.
இப்போ பார்த்தேன்னு சொன்னா அப்புறம் ஓ போகிறப்ப வரப்ப.
வந்த பிள்ளையில, போகிற பிள்ளைய, வர பிள்ளையில. ஆனால் இதை அன்னைக்கு தான் நம்ம ஊரில் மொத மொத நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச பிள்ளையை பார்த்துருக்கேன்.
ஆ மாமா எனக்கு நெஞ்சில் மசூர் முளைச்சிருக்கு தானே சொல்லு.
செல்லம்.
பூஸ்ட் போடுறாங்களா? அது போடாம ஏன் டீ கொண்டு வருது?
ஏ மாமா எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளோ மசூர் முளைச்சிருக்கே.
ஏய், சி
ஆடி 12.
வெறி வெறி சட்டை தச்சுட்டு வரேன்டி.
சட்டையை மாட்ட முடியாது, சட்டி வாங்கிட்டு வா மூதேவி. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
ஓ ஆ
பெண்ணா பிறந்து இந்த உலகத்துல வாழ்றது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியும்.
ஏண்டி ஏண்டி?
பெண்ணா பிறந்தாவே எப்படியும் உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் போடணும், போடலன்னா போச்சே.
ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை.
ஆ
4 முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம அடுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல சேதிகள் சொல்லும் மணியோசை கணு.
ஆ
நம்ம அடுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? வேர்த்து ஒழுகுது மாமா.
இங்கே வாரி ஊத்துதுடி.
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன்.
ஏய் எலக்ட்ரிஷியன் மாமாயா நல்லா பண்ணுறாரா ஃபயர்மேன்லாம்?
வயர்மேன் நல்லா வயரிங் பண்ணுவார்.
ஆ என்னது?
அவர் காதல் பண்ணேன். அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா என்னால் இந்த மெர்க்குரி ஒளியில் என்னால் நாடகம் ஆட முடியல, அப்படியே வேர்த்து துப்பு துப்புன்னு ஒழுகுது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க மாமா அப்படின்னு.
ஆ ஓஹோ பாவம். ஆ ஆ
அவர் ஒரு யோசனை சொன்னார்.
என்ன யோசனை?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மாமா.
என்ன சொன்னார் எப்படி?
ஆமாம், என்னைய போல் பெண்கள்லாம் உட்காந்துருக்கீங்க. ஆமாம், இந்த நீங்கள் ஆப்பரை, இந்த ஆப்பரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஓ என்ன அப்புறம்?
ஆமாம், நல்ல ஆப்பர் தான்.
ஆ கூகுளில் போகணுமா?
என்ன ஆப்பரு? நல்ல ஆப்பர் தான். ஆமாம், நீங்கள் கடல் தண்ணியிலாம் போய் தேடி பிடிச்சி அலைஞ்செல்லாம் வாங்க வேணாம்.
ஓஹோ
நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன், அதில் போனீங்கன்னாவே நேரடியாக கிளிக் பண்ணீங்கன்னா வீட்டுக்கே டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான்.
எந்த வெப்சைட்டு சொல்லு பாப்பா.
ஆமாம், கூகுளில் போகாதீங்க, முண்ட முண்டமாக கிளம்புதுன்றாங்க.
ஏன் போனா என்ன? அம்மாடி.
குரோமில் போங்க, www.com XXX 97 87 19 47 07 அப்படின்னு வெப்சைட்டில் போனீங்கன்னா டபக்குன்னு ஒரு லிங்க் வருது.
ஆ போயிட்டு ஆ ஆ
அதை தட்டோம்னா நேரடியாக ஆஃபர் தான். இந்த ஆணி 30க்குள்ளே நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு பீஸு 2 பீஸு 550 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க.
பரவாயில்லையே. ம்
இந்த ஆணியை கழித்து ஆடி ஒன்று என்னைக்கு பிறக்குதோ ஒரு பீஸ் மட்டும் 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்களாம்.
ஆ அப்படியாப்பா இவ்வளோ விலையா? ஆ அது என்ன பீஸ் அது?
ஆமாம், அந்த மாமாட்ட கேட்டோன்னே அந்த மாமா நல்ல யோசனை சொன்னார்.
என்னது?
இந்த இருக்குவார்,
தூக்காதடி மாரியா வீட்டி ஆகுமா வருது.
இதுக்கு மேலே தூக்க மாட்டேன், நீ ஒத்த விட்டு நான் இதை பார்க்கணும் வாப்ப, எனக்கு தெரியாது. இந்த முட்டிக்கு நேரம் இப்படி ஒரு பெல்ட் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறேன்னு.
பெல்ட் எதுக்கு போட்டுக்கிறோம்?
பெல்ட்டு தான் சொல்கிறத கேள்.
ஆ
இந்த முட்டிக்கு நேரம் ஒரு பெல்ட் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறேன்னு.
ஓ
இங்கிருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
கொடுக்குது.
வயர் கனெக்ஷன் குடிச்சு இந்த முந்தாங்கி சொருகிற மாதிரி எனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி பிட்டப் பண்ணிடணும்.
ஆமாம். ஓஹோ ஆ
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் மாதிரி பிட்டப் பண்ணிடணும்.
ஆ ஆ
கப்ளிங் மாதிரி பிட்டப் பண்ணி ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி, ஆமாம், இதில் மாட்டிடணும்.
அடாப்டர் வேறையா? ஆ ஆ
நம்ம சந்தைக்கு போனாலும் சரி, இல்லை தேவைக்கு எங்கிட்டாவது கல்யாணம் காட்சிக்கு விஷயத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை.
ஓ அம்மா ஆ
பாவாடை கட்டிக்கலாம், சேலை கட்டிக்கலாம், அது பாட்டுக்கு பிட்ட பண்ணி இருக்கும்.
நைட்டு போட்டு.
ஆமாம், திடீர்னு நைட்டையும் போட்டுக்கிறல.
ஆ
அது வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறது. வீட்லனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியே தருவ போகும்போது தானே இப்போ சிரமம்.
ஆமாம் ஆமாம்
ஆமாம், வெளியில் போகும்போது ஏதாவது கல்யாண மண்டபத்தில் போய் ஏதோ ஒரு ஃபேனுங்கன்னு ஓடாமல் கரண்ட் வைக்க இருந்து, ஆமாம், அப்படி இருந்துச்சுன்னா கூட அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் மறைமுகமாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யாருமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது.
சரி சரி. ஆ
அப்படி நம்ம பொம்பளை ஆளுகளோட பேசிக்கிட்டே, என்னடி நல்லா இருக்கியா, உன் புருஷன் எப்படி இருக்காரு, நம்ம வீட்டில் பிள்ளை குட்டிலாம் எப்படி இருக்கு அப்படின்னு இப்படி முந்தாங்கி எடுத்து சொருகிற மாதிரி அந்த சுவிட்சை என்ன ஒன்று டப்பு ஆன் பண்ணிடணும்.
ஆ ஆ ஆ
உள்ள பேனு பர்ன்னு அடிக்கும்.
உன் பாவாடை அதோட டர்ருன்னு போயிடும்.
எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா?
சூப்பராக இருக்கு.
ஆனால் இன்னொரு விஷயம், ரெக்கை சின்ன ரெக்கையாக வாங்கிக்கிறேங்க.
ஏன் பெரிய ரெக்கை வாங்கினா
பெரிய ரெக்கையாக வாங்கினா மழை மழைன்னு காற்று வருது, இப்படியே மொத்தமாக தூக்கி.
வெட்டி எஞ்சிருமா?
ஏண்டி ஆம்பளை ஆளுகளுக்கா இல்லையா அது?
ஆம்பளை எனக்கு ஏற்கனவே பொடப்பா இருக்கிறதுனால அதை வச்சா பொடப்பா இருக்கும்பா, அதனால அதை தடை பண்ணிட்டாங்க.
ஓ ஆ
ஆமாம், 2026 யோசனை பண்ணின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
சரி, நாங்கள் பூரா இதுக்கு போகிறோம், பூரா கூட்டம் போகிறோம், குறைஞ்சி வச்சுவார்.
எதுக்கு? ஆ ஆ ஆ வேற?
ஆமாம், காவலுக்கு போகிறோம். காவலுக்கு நான் மட்டுமா போகிறேன்? ஆமாம், பள்ளியம்மா வந்திருக்காங்களாம், தோழி ஒருத்தி வந்திருக்கா.
ஓ ஓஹோ, அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
காவலை வெற்றிகரமாக முடிக்கணும்னு நாங்கள் ஒரு நோக்கத்தோடு இருக்கோம். காலையில் 5:30 மணிக்கு ஐயர் எப்படி ஓதிடுவார். ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காடு காணோம், காடு வீடு. ஆமாம், தலைக்கு போகிறான் அப்படிங்கிறனால தோழியை கூப்பிட்டுருவான். அடியாய் அடியாய்,
சரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா?
அப்பா பாத்தியா?
அப்பா பார்த்தேன்டி.
ஏய், உண்மையுமே சொல்றேன்டி,
ம், என்னடி?
அந்த பிள்ளைக்கு சோகம் போல ஏதோ.
அடுத்த பிறவி நீ இருந்தா நான் ஆம்பளையா பிறக்கணும், நீ இப்படியே பொம்பளை பிள்ளையாவே இருக்கணும்.
அடியே, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லடி.
இந்தாடி. ஆ
நீனும் பொம்பளை நானும் பொம்பளை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சோம்னா அந்த உலகம் ஏற்றுக்கிறோம்.
என்னடி?
இப்போ பூரா ஆம்பளையும் பொம்பளையும் காதல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறியா? இப்போ பூரா பொம்பளையும் பொம்பளையும் படபடையாக கிளம்பிட்டாளுங்க.
உண்மையுமே எல்லாம் வயசான.
ஆம்பளையும் ஆம்பளையும் தான் படபடையாக கிளம்புறாங்க. என்னமோ புதுசாக கொண்டுக்கிட்டு வர்றாங்க, என்ன பண்ண போகிறாங்க தெரியல.
சரி, காவலுக்கு போக வேண்டும்.
சரி, வள்ளியம்மா கூப்பிடுமா?
சரியா? அம்மா பார்க்கணும். சரியா?
அம்மா அம்மா என்ன அம்மா வாங்கம்மா.
அம்மா
அந்த 7வது பலகா பிண்டுக்கிட்டு நிற்கிது, பார்த்து வாங்கம்மா.
என்னது ஏதாவது பிண்டுகிட்டு
பிண்டுக்கிட்டு நிற்கிது. ஆமாம், பார்த்து வாங்கம்மா. ஓடியாங்கம்மா, வாங்க, மலை மலன்னு வாங்க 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 வாங்க. ஆ,
இல்லை சார்,
சிவி சிவி அப்புறம் அலங்குளம்.
வீச்சினுக்கு எடுத்து போக முடிஞ்சு வந்த புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
ஓடி சேரத்தான் நினைக்கும் நினைக்கும் சூடு ஏறிடும். சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுதான் வந்ததடி மன்மதனின் உத்தரவுதான். கூடினா பிரியாது வேறதோ தெரியாது.
வீசினுக்கு எடுத்து தொடுக்க வந்த புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. மாலையேறத்தான் ஏதோ ஏதோ தோணலாச்சுது எனக்கு. மனசுக்குள்ள தான் ஏதோ போட்டு பார்க்கிறேன் கணக்கு. தூண்டி போட்டு இழுக்கிற ஏண்டி நமக்குள்ள விளக்கு. சேர்ந்து பேசத்தான் நினைக்கும் நினைக்கும் இழுத்து போச்சு அத்தனையும் மொத்தத்திலே அள்ளி எடுப்பே மத்ததெல்லாம் அப்புறமா சொல்லி கொடுப்பே. மனசுதான் கிறங்காது.
வீசினுக்கு எடுத்து தொடுக்க வந்த புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. மாப்பிள்ளை கையால மாலைதான் நீ வாங்கு. மன்மதன் போட்டானே மல்லிகை பூப்பானே.
வீசினுக்கு எடுத்து முடிஞ்சு வந்த புது பொண்ணு.
மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே. அப்பாடா, வாங்கம்மா, வணக்கம்மா. தீர்க்க சுமங்கலி. ஏய், என்ன ரொம்ப குனிறி என்னடி?
பத்தீங்களா எவ்வளவு பணிவு பத்தீங்களா?
இடத்துக்கு தலைவி இல்லை நீங்க, அதனால
ஓ, அந்த அளவுக்கு பணிவான பெண்ணா இருக்க.
பணிவு.
இவ்வளவு பணிவான பெண்ணா இருக்கியே, இத்தனை நாள் எங்கடி இருந்த நீனு?
ஆமாம்மா, இத்தனை நாள் இது பிலிப்பைன்ஸில் வச்சிருந்தாருமா,
என்னது
என்ன என்னது அதுல பிலிப்பஞ்சு
பிலிப்பைன்ஸில் வச்சிருந்தார்.
அத்தாச்சி இங்கிட்டு வந்து குனி,
ஐஸ் பெட்டியாடி.
பிலிப்பைன்ஸ்?
இங்கிட்டு வந்து குனி.
நீ குச்சி எடுத்து குத்த
சரி, இதெல்லாம் இருக்கட்டுமா. அம்மா அப்பாவை சந்திச்சிங்களா?
ஆமாம்மா
பார்த்தம்மா, பார்த்தோம்.
பாத்தீங்களா? அப்பா என்ன சொன்னாருன்னு தெரியுமா?
உங்க ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு இந்த இருக்கு பாருங்கம்மா, இது இந்த டிராக்டருக்கு பின்னாடி ஒரு கரை இருக்குமா, இந்த
ஆமாம்மா.
இதுக்கு பின்னாலயா?
கரையிலேயே போனா அந்த கம்மா எண்டுக்கு போயிருது. அங்கே ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
அங்க அங்க எதுக்கு போச்சு?
அங்க எதுக்கடி கூட்டிகிட்டு போக சொன்னாரு?
நீர் பாசனம் அங்கேதான் நிறைய இருக்கேன்.
டேய், இங்க பார், எங்கடி
ஏய் என்னடா அது காடா சுடு காடாடா?
என்ன மயான மாதிரியா இருக்குது?
ஆத்தாடி மக்களை நந்தவனம் சூப்பர்ரா.
அது என்னடி எப்படி இருக்கு?
எப்படி நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? எலி அடிச்சிருக்கும் போல, மேல ஓட்டையா இருக்கும் போல. கோட்டை விழுந்த பானை.
ஏன் மயானம் இப்படி எல்லாம் வர போதானே இருக்கும்.
சரி, அது வந்து மயானம்லாம் கிடையாது, அது வந்து மெத்தை. நம்ம காவல் பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது அதில் படுத்துக்கிறோம்.
ஐயா
மண்டபம், மண்டபம், அது மணி மண்டபம்.
ஆ ஆமாம்மா.
அதெல்லாம் நம்ம தங்கக்கூடிய இடம்.
ஆ ஆ சரி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இடத்த பாத்தியாடி, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆ ஆமாம்மா. அம்மா அம்மா, அந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு குளம் மாதிரி இருக்குல்ல, அதை 3 பேரும் சேர்ந்து துணிமணி அவுத்து போட்டு அம்மனம்மா குளிப்பம்மா.
என்னடி? ஆமா, அந்தா.
அப்படியே நாங்களே வர்றோம். அப்படி
துணிமணி அவுத்து
சரி, அதெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அப்படிலாம் விளையாண்டுருப்போம், குளிச்சிருப்போம். அதுக்காக இப்ப போய் அந்த மாதிரி குளிக்க முடியுமா?
இப்போ செஞ்சா யாரு எதுவும் கம்பியை காய்ச்சிக்கிட்டு சுடுவாங்களா?
நம்மளை ஆய் புள்ளின்றுவாங்க.
வாங்கம்மா, அப்படித்தான் எல்லாரும் தப்பு தப்பா சொல்றாங்க.
என்னடி?
நான் என்னைக்குமே ராத்திரிலாம் படுக்கும்போது எப்படி தெரியுமா படுப்பேன்?
எப்படி?
மண்டைக்கு ஒரு பேனு, கவட்டுக்கு ஒரு பேனு,
சரி, நல்லா. அப்புறம்
எப்படி இருக்க தெரியுமா?
அம்மா நீ
துணிமணி எல்லாம் போட்டு படிப்பியா இல்ல அது எப்படி?
முண்டை மாத்தான் படுப்பேன்.
அது உள்ளது. நீ தாண்டி பொம்பளை.
முண்டமானா அம்மளமாடா
அம்மனமானா
மயிரை புடுங்குறாங்க.
சரி விடு.
வாடி வாங்கம்மா.
உனக்கு தெரியாதா?
அம்மா
ஏய் அப்படிலாம் இருக்க கூடாதுடி.
அவளுக்கு தெரியாது.
இந்த இடத்த பார்த்தா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்படியா
உங்க மனசு எப்படிமா இருக்கு?
சரி.
ஏ உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா கவனிச்சிங்களா?
என்னடி?
உங்களுக்கு சந்தோஷம், இவளுக்கு மகிழ்ச்சி.
ஆமா. ம்
குண்டியனோட பொழந்துடும் பொழந்து. உங்களுக்கு சந்தோஷம், இவளுக்கு மகிழ்ச்சி, ரெண்டும் ஒண்ணுதான்.
ம் ம்
அம்மா என்ன வித்தியாசம்?
ஆனா அளவு வித்தியாசம் இருக்குமா? இந்த நாட்டில் அளவு வித்தியாசம் இருக்குன்றதே அவன் அருவாட்டை எடுத்து வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுறேன்.
ஐயோ
ஏய் ஏய்,
எல்லாருக்கும்
யார்ட்டு அழுதுகிட்டே இருக்கிற?
ஏன் அழுகிற அப்ப சொல்லிட்டு?
ஒரே மாதிரி இருந்து தொலைஞ்சிருச்சுன்னா இந்த மயிரும் அப்படித்தான். இந்த மயிரும்
உங்க ரெண்டு பேரையும் வா, டெஸ்ட் பண்ணணும், வா உள்ள வாங்க.
என்ன டெஸ்ட்பா?
ஏப்பா யூரின் டெஸ்ட் எதுவும் பண்ண போறியா?
என்ன அளவுன்னு பார்ப்போம்.
என்னடி நடக்குது?
மனச சொன்னேன்.
இந்த இடத்த பார்த்தா எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முத மனசு பொறுத்த ஒரு விஷயத்தை சொல்லுவோம், மத்தாக்கள் அப்புறமேல வச்சுக்கலாம்.
சொல்லுங்க, போடுங்க.
தேன் பாயும் சோலை இளம் தென்றல் வேலை
தேன்பாயின் சோலை இளம் தென்றல் வேலை,
மான் பாய்வதாலே
மயிலுந்த நாளே,
மான் பாய்வதாலே
மயிலுந்த நாளே,
மனம் போலே ஆடி பாடி
மகிழ்வோம் தன்னாலே,
மனம் போலே ஆடி பாடி மகிழ்வோம் தன்னாலே.
வாழ்வினிலே ஒரு நாள் அதே திருநாள் அன்பே அதனால் இன்பம் தருவார். ராஜயோகமே வாராய், ராஜயோகமே வாராய்.
ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய், ராஜலோகமே வாராய்.
அம்மா பறவைகள்லாம் வந்துருச்சு, ஒரே வரட்டு.
என்னடி? ஆளோளம் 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 சாலோளமே
ஒண்ணு அது போகணும், நம்ம போடுறேன். மா மா
சின்னஜீரி சிட்டிகளா. என்னடி?
இருங்கப்பா.
என்ன என்னடி?
ஏம்மா, நம்ம ஊர்ல கோயில் கட்டி கும்பாபிஷேகம் வச்சு சென்னையில இருந்து வள்ளி லட்சுமி தான் வேணும்னு ஏன் கூட்டிட்டு வந்திருக்காங்க? ஏன் பண்ணுமா?
ஏண்டி
வள்ளி அம்மாவை ஆட சொல்லியிருக்காங்க.
யாரு சொன்னது?
இந்த பச்சை சட்டை போட்டு உட்காந்துருக்காரு அவர்.
யார் இவரா?
எங்கடி
அவர் பச்சை சட்டை, இது நீலக்கரம்மா, பச்சையா புழுவாம்மா?
இது சொல்றியாடி?
ம், வான உதாவா?
அது வான ஊதா.
மெர்க்குரியில முழிச்சு கண்ணு மயிறு மஞ்சளா போச்சு.
ப்ளூ கலர்
புழு துணியா? அவர் ஆட சொல்லியிருக்காருமா.
யார் அவர் வந்து சொன்னாரா?
பாவம் போயிட்டு போறாருமா. அவரை பாருங்கம்மா, என்னம்மா பண்ணிட்டு போறாரு,
அப்படியா?
மாதிரி
போயிட்டு போறாரு. ஒரு 4 ஆட்டமாவது ஆடுங்கம்மா.
அதுமா
ஆட்ட தெரியாட்டி ஒரு ஆட்டாவது ஆட்டுங்கம்மா. பாவம்.
என்னது ஆட தெரியலன்னா ஆட்டமாவது ஆடுங்கமான்னு தான் சொல்லுவாங்க.
அதை பார்த்துட்டு நாளைக்கு போய் அவர் திண்ணையில படுத்து கிடந்து இப்படித்தானே இருந்துச்சுன்னு உமரை குடிச்சுக்கிட்டாரு.
ஏய் என்னது மனசுல ஆளோளம் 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 ஆளோளமே.
கிடக்கிட்டேன் மனசுல ஏக்கப்பட்டுக்கிட்டாரு. படுத்துக்கிறேன். தண்டி
ஏய்
பழக்கவழக்கமே சரியில்லையே.
சிக்கலையே சிக்கலையே
தெரியும் முடியும் செய்தி என்னன்னு. நாங்க ஒரு மாதிரி ஆடுனா நீ ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க.
சிக்கலையே
ஏன் சிக்கன என்ன பண்ண போறப்ப?
எரிஞ்ச மண்டெல்லாம் பொழந்து வரும் போல.
ஐயோ, நல்ல வேளை நான் ஏமாற தெரிஞ்சனே, உன்னை காலையில கூட்டி போலாம்ல பார்த்தேன்.
ஆமா, நான் பொம்பளை நீ நினைக்கிறேன்.
சின்ன சிறு சம்பரந்து கூட்டங்களா பறவைகளா கதிரை குருவிகளா ஆளோளம் ஆளோளம் ஆளோளம். ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னு காவல் பார்ப்போம்.
ஆமாங்க,
தவம் முடியாத ஞானிகள் வரக்கூடிய இடம். அப்படியே வந்து என்ன கூப்பிடுங்க, வேற வந்து நீங்களே பாத்துக்க.
சரிங்க, போலாமா?
போலாமா? சோ.